அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
முத்தழகி, உன் குரல் ஓசை மட்டும்தான் என் செவிகளுக்கு கேட்கிறது.
அத்தா,
இருந்தாலும் உன் உருவம் என் கண்களுக்கு அகப்படவில்லையே முத்தழகி. உன்னுடைய உருவம் என் கண்களுக்கு தெரியவில்லையே.
என்ன
உன் நினைவால் நான்
நான் பேசுகின்ற வார்த்தை தான் கேட்கிறது. என் உருவம் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா அத்தான்?
தெரியவில்லையே முத்தழகி.
என்ன சோதனை இது அத்தான்? உங்கள் முன்பதாகத்தான் இருக்கிறேன், உங்கள் அருகாமையில் தான் அத்தான் இருக்கிறேன்.
என்ன என் விழிகளுக்கு தென்படவில்லையே, தெரியவில்லையே, தெரியவில்லையே முத்தழகி, முத்தழகி,
அத்தான், பார்த்த ஞாபகமில்லையோ பருவ நாடக தொல்லையோ. அத்தா,
முத்தழகி, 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 எங்கிருக்கிறாய் ஒன்றுமே தெரியவில்லையே. உன் குரல் வாசம் மட்டும் கேட்கிறது.
பார்த்த ஞாபகமில்லையோ பருவ நாடக தொல்லையோ. வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மறந்தது இந்த நெஞ்சமோ. அந்த நீல நதி கரை ஓரம் நான் நின்றிருந்தேன் அந்தி நேரோ. அத்தா,
கண்ணே
அந்த நீல நதி கரை ஓரம் நான் நின்றிருந்தேன் அந்தி நேரம். நான் பாடி வந்தேன் ஒரு நாளோ, நாம் பழகி வந்தோம் சில காலம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடக தொல்லையோ.
அழகி, அழகி,
அந்த நிலவை கேளது சொல்லும், அந்த இரவை கேளது சொல்லும். அத்தா, அந்த இரவை கேளது சொல்லும், அந்த நிலவை கேளது சொல்லும், உந்தன் மனதை கேளது சொல்லும், நாம் மறுபடி பிறந்தது.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடக தொல்லையோ.
அன்று சென்றது மறந்தாய் உறவை, இன்று வந்ததோ புதிய பறவை. அக்கா,
கண்ணே,
அன்று சென்றது மறந்தாய் உறவை, இன்று வந்ததோ புதிய பறவை. எந்த ஜென்மத்திலோ ஒரு தடவை நாம் சந்திப்போம் அந்த இரவை.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடக தொல்லையோ, பருவ நாடக தொல்லையோ.
கண்ணே, முத்தழகி, கண்ணே, முத்தழகி, முத்தழகி, உன் குரல் ஓசை மட்டும்தான் என் செவிகளுக்கு கேட்கிறது. உன் உருவம் என் கண்களுக்கு தெரியவில்லையே முத்தழகி. இந்த உலகத்தில் 1000 உறவுகள் இருந்தாலும் என் அன்பு காதலை, ஆசை காதல் முத்தழகி இருக்கின்றால் வாழ்விலே சந்தோஷமாக வாழலாம் என்று நினைத்திருந்தேனே. அனைத்தும் வீணாக போய்விட்டது. இந்த பாவி தன்னதமிலே தவித்துக் கொண்டிருக்கின்றேனே. ஓடி வந்து ஆறுதலை கூற மாட்டாயா? ஓடி வந்து ஆறுதலை கூற மாட்டாயா முத்தழகி? ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடி,
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு,
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடி, ஏ பாட்டில தாளமில்ல என்ன சொல்லியோ குத்தமில்ல, அதை கேட்டு நீ ஓடி வந்து ஓ
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
முத்தழகி வா. எங்க இருக்கிறான் தெருவிலேயே முத்தழகி.
மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாந்தா, கண்ணை விட்டு போகாமல் காத்திருக்க நான் தான். முத்தழகி, மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாந்தா, கண்ணை விட்டு போகாமல் காத்திருக்க நான் தான். இன்னும் சில நாள் தான் அழப்போறேன், கொஞ்சம் பொறு நானும் வரப்போறேன். அடி நீரின்றி மீனேது, அடி நீ இன்றி நானேது, நீரின்றி மீனேது, அடி நீ இன்றி நானேது.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
அம்மா உன்னுடைய பேரை என்றும் உள்ளத்தில நான் தான் பச்சை குத்தி வச்சேனம்மா பட்டு மலர் பூதான். உள்ளத்தில உன்ன வச்சு வச்சிருந்த நான் தான் பச்சை குத்தி வச்சேனம்மா பட்டு மலர் தேண்டாம். கண்ணோருக்கும் ஏது நெடுநாளா உன் நினப்பு வாட்டும் குடிவாளா. அடி தாகாது தாகாது உன்னை என் ஜீவனிக்காது, தாகாது தாகாது உன்னை என் ஜீவனிக்காது.
ஓ தென்றலே பாட்டு பாடு. ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
ஏ உன்னை பிரிந்து அழுது கொண்டிருக்கின்றேனே, என் விழிகளுக்கு தென்பட மாட்டாய், என் உடல் வர மாட்டாயா, என் உடல் வாழ மாட்டாயா, சிரித்து பேச மாட்டாயா, கொஞ்சம் மகிழ மாட்டாயா? கண்ணி, உன்னை விட்டு நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வேன் அம்மா, எப்படி வாழ்வேன் என்று தெரியவில்லை. இருந்தாலும் இப்போது முத்தழகி நீ சென்ற இடத்திற்கே நானும் வந்து விடுகிறேன் முத்தழகி.
மகனே மகனே, முத்துவர்மா முத்துவர்மா, என்னடா இது, உயிரை விட துணிந்து விட்டாயே மகனே ராஜா. இதற்காடா உன்னை பெற்று சிறப்போடு வளர்த்தேன். எனக்கு பிறகு இந்த நாட்டிற்கு மன்னனாக வர வேண்டும் என்று நினைத்தேனே, கடைசி நேரத்தில் உயிரை விட துணிந்து விட்டாயே. அந்த பெண்ணை மறந்துவிடு.
அப்பா,
வேறொரு பெண்ணை பார்த்திருக்கிறேன், திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே ஆனந்தமாயிருடா.
அப்பா, என்னை இறந்து விடுங்கள் என்று கூறுங்கள் அப்பா.
அவளை மறந்துவிடு.
இந்த பாவி நான் இறந்து விடுகிறேன். ஆனால் என் ஆசை காதலி, அன்பு காதலி முத்து அழகியை மறந்து விடு என்று கூறாதீர்கள் அப்பா. அப்பேற்பட்ட வார்த்தையை உரைக்காதீர்கள். என் உயிரிலும் உயிராக மேலாக நினைத்தேனே முத்தழகியை, அவளை மறந்து நான் இந்த உலகத்தில் எப்படி அப்பா வாழ்வேன்? அவளை பிரிந்து நான் எப்படி அப்பா வாழ்வேன் அப்பா?
அவளை மறக்கவே முடியாதா?
அப்பா, அவளை ஒருபொழுது மறக்க மாட்டேன்.
என் வார்த்தை கேளடா.
இல்லை அப்பா, நீங்கள் ஆயிரம் இல்லை அப்பா, எத்தனை பெண்கள் பார்த்தாலும் என் இதயத்தை அவளிடத்தில் பறிகொடுத்து விட்டேன் அப்பா.
உனக்கு நான் அழகான பெண்ணை பார்த்திருக்கிறேன்.
வாழ்ந்தால் அவளோடு வாழ வேண்டும் என்று மனதிலே மனக்கோட்டை கட்டிருந்தேனே. அவள் இல்லாமல் இந்த உலகத்தில் நான் ஏன் அப்பா உயிரோடு இருக்க வேண்டும்?
மகனே முத்துவர்மா, என் வார்த்தை கேட்க போறா இல்லையா?
வேண்டாம் அப்பா, முடியாதப்பா.
என் வார்த்தை கேட்கவில்லை என்றால் இந்த பாவி நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்?
அப்பா
நான் உயிரை விட்டு விடுகிறேன்.
அப்பா அப்பா வேண்டாம் அப்பா, அப்பா வேண்டாம் அப்பா, அப்பா.
இறைவா, என்னை ஏற்றுக்கொள். தடுக்காதே, தடுக்காதே.